ஹாய் நண்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சியுடைய தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களை தினமும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் நம்ம ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை நம்ம ஆல்ரெடி முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக டெஸ்ட் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு வழக்கம் போல் லைக் போட்டு விட்ருங்க. வீடியோவை அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டு வந்துடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? 51வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, இதுக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது வந்து விடை. இந்த விடைக்கு எது சரியான வினாவாக இருக்கும்? சரி, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பானை எப்படி நமக்கு பயன்படுகிறது? இப்படியா கேள்வி வரும்? இப்படி வராது, இது தப்பு. பானை எதனால் நமக்கு பயன்படுகிறது? இப்படி கேள்வி வராது, தப்பு. பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது? இதுவும் கேள்வியாக வராது, தப்பு. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? இதுதான் சரியான வினாவாக இருக்கும். உச்சரித்து பாருங்களேன். பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அப்போ டி தான் ஆன்சர். 52வது கேள்வி, வினைகளின் பொருளை கண்டறி. அதாவது பணித்துனா என்ன, பணிந்துனா என்ன, இது வர்ற மாதிரி சொற்களை வச்சுருக்காங்க. நம்ம இதில் எது சரியாக வரும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, இங்கே ஆப்ஷனை பாருங்களேன். பணிந்து நடந்தால் உயர்வு வரும். பணிந்து என்பது மட்டும்தான் வந்திருக்கு, பணித்து வரல. அப்போ இது வந்து விடையாக இருக்காது. ஒற்றுமையே உயர்வு, இதுவும் விடையாக இருக்காது. மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். இது கரெக்டாக இருக்குது. அதாவது பொருளும் வந்திருக்கு, ரெண்டு சொல்லும் வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. சரி, நாலாவது ஆப்ஷன் பாருங்கள். பணிதலும் பணித்தலும் ஒரு பொருள் குறிக்கும் பல சொற்கள். இது கிடையாது. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். 53வது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை கண்டுபிடிக்கணும். அழித்துன்னா என்ன, அழிந்துன்னா என்ன, இது வர்ற மாதிரி கண்டுபிடிக்கணும். அழித்து, அழிந்து. கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ, மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். இது சரியாக வந்திருக்கு. இருந்தாலும் மற்றதை பார்ப்போம். மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான். இது தப்பு. மரங்கள் அழிந்ததால்னு வந்திருக்கணும். மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான், இதுவும் தவறு. மரங்கள் அழிந்ததால் மனிதன் அழித்தான், இதுவும் தப்பு. அப்போ ஏ தான் சரி. 54வது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து.
இதை கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்கணும். பணிந்து பணித்து. கீழே இருக்கிற 4 தொடருமே ஒரே மீனிங் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். சரி, ஆப்ஷன் ஏ பாருங்கள். பெரியோரை பணிந்து வணங்கிய பின், பணிந்து வந்துருச்சு, கரெக்டு. உரிய பணிவிடை செய்ய பணிந்தார், இங்கேயும் பணிந்து வந்திருக்கு, பணித்து வரல, அப்போ இது தப்பு. பெரியோரை பணித்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார், இங்கே பணிந்தே வரல, இதுவும் தப்பு. பெரியோரை பணித்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார், இங்கே பார்த்தீங்கன்னா பணித்துன்னு வந்திருக்கு. ஸோ பணித்துன்னு வரக்கூடாது, அதனால் தப்பு, மாறி வந்திருக்கு. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார், இதுதான் சரி. அப்போ டி தான் ஆன்சர். ஸோ எந்த சொல் எங்கே வரும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து 55வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை கரெக்டாக ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றணும். இங்கே நீங்கள் 4 சென்டென்ஸையும் படிச்சிங்கனாவே எது சரின்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார், இதுதான் சரி. ரொம்ப சிம்பிள் தான். 56வது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்த்து சேர்ந்து, இதுக்கான வேறுபாடை கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாருங்கள், சேர்ந்து வைத்த பொருளை சேர்த்து தேடினர், தப்பு. அதாவது சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், இந்த மாதிரி வரணும், மாறி வந்திருக்கு. ஆப்ஷன் பி, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், இதுதான் கரெக்டு. ஆப்ஷன் சி பாருங்கள், சேர்ந்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், சேர்த்தே வரல, அப்போ இது தப்பு. ஆப்ஷன் டியில் பாருங்கள், சேர்த்து வைத்த பொருளை சேர்த்து தேடினர், இங்கே சேர்ந்தே வரல, அதனால் இதுவும் தப்பு. சரிங்களா? அப்போ சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், ஆப்ஷன் பி தான் சரி. 57வது கேள்வி, வாக்கிய பிழையை நீக்குக. இங்கே வந்து ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, இந்த வாக்கியத்தில் ஒரு பிழை இருக்குது, அந்த பிழையை நீக்கி சரியான வாக்கியம் எதுன்னு சொல்லணும். சென்னை என்ற நகரம், சென்னை என்ற நகரம், இது எப்படி வரும்? விடை சென்னை என் நகரம், இப்படி வராது, தப்பு. சென்னை எனும் நகரம், இப்படி வராது, தப்பு. சென்னை நகரம், இப்படியும் வரக்கூடாது, தப்பு. சென்னை என்னும் நகரம், இதுதான் சரி. அப்போ டி தான் ஆன்சர். 58வது கேள்வி, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடல் பயணத்தை என்னன்னு சொல்லுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. 59வது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆறப்போடுதல், இந்த தொடர் கூறும் பொருள் தெளிக. ஆறப்போடுதல்னா என்ன? இதுக்கான பொருள் கேட்குறாங்க. ஆறப்போடுதல், கொஞ்ச நாள் ஆறப்போடுப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ விடை தாமதித்தல். ஆறப்போடுதல்னா விடை தாமதித்தல். 60வது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை கண்டுபிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தான் சரியாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்.
சரி, ஆப்ஷனை பாருங்கள். கரைனா அழுக்கு, இது கரெக்டு. அலை, இந்த அலைனா கூப்பிடு, இது தப்பு. இந்த அலைனா கடல் அலைக்கு வரும். இந்த பனினா குளிர், தப்பு. 2 சுழி நீ வந்தால் தான் குளிர், 3 சுழி நீ வந்தால் அது வேலை. அடுத்து இந்த தாள், தாள்னா உயர் கிடையாது, தாள் அப்படின்னா பாதம், பாதத்துக்கு வரும். அப்போ இது தப்பு. அப்போ ஏ தான் சரி. 61வது கேள்வி, கண்ணுடையம்மன் பள்ளு என்ற நூல் எவ்வகையை சார்ந்தது? கண்ணுடையம்மன் பள்ளு என்ற நூல் எந்த வகையில் வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை இது வந்து பார்த்திங்கன்னா சிற்றிலக்கியங்க. கண்ணுடையம்மன் பள்ளு என்பது சிற்றிலக்கியம். 62வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. 3 சுழி ஊன்னா என்ன, 2 சுழி ஊன்னா என்ன? இதுக்கான வேறுபாடை நம்ம கண்டுபிடிக்கணும். 3 சுழி ஊன், 2 சுழி ஊன். விடை 3 சுழி ஊன் அப்படின்னா அது உணவை குறிக்கும். 2 சுழி ஊன் அப்படின்னா அது புலால். புலால்னா இறைச்சிங்க, இறைச்சி சாப்பிட்றோம்ல, அதை வந்து குறிக்கும். அப்போ சி தான் ஆன்சர். 63வது கேள்வி, ஒரு ஊர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஒரு ஊர் இந்த பயன்பாடு சரியாக இருக்கிற மாதிரி அமைந்த தொடரை கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஒரு அழகிய சிற்றூரில் ஓரு குளம் இருந்தது. அதாவது நம்ம பலமுறை பார்த்துருக்கோங்க, அ ஆ இ ஈ உ ஊ இந்த மாதிரி உயிர் எழுத்தில் ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். மற்ற உயிர்மை எழுத்துக்கள்னால் அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். ஸோ இங்கே பாருங்களேன், ஆ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரக்கூடாது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரக்கூடாது. ஸோ ஏ ஆப்ஷன் தப்பு. அடுத்து பி ஆப்ஷன். பி ஆப்ஷன் வந்து ஆக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. ஸோ இது கரெக்டு. அடுத்து சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஸோ இங்கே தப்பு வந்திருக்கு, இங்கே இப்படி வரக்கூடாது, தப்பு. அடுத்து மூன்றாவது ஆப்ஷன், ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, இதுதான் சரி. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு, கு என்ற உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் டி ஒரு அழகிய, ஸோ இங்கேயே தப்பு இருக்குது, ஸோ தப்பு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். 64வது கேள்வி, பிழை திருத்துதல். அதாவது ஒரு ஓர் அடிப்படையில் சரியான தொடரை நம்ம கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற 4 தொடரில் எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நம்ம என்ன சொன்னோம்? உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். இங்கே பாருங்கள், ஈ என்பது உயிரெழுத்து, முன்னாடி ஓர் வந்திருக்கு, அப்போ இது சரி. பா என்பது உயிர்மை எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, கரெக்டு. நாள் என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கு, கரெக்டு. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு தொடரே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ மற்றதில் கண்டிப்பாக தப்பு இருக்கும். சரி, என்ன தப்பு இருக்குது? அடுத்து இரண்டாவது தொடரில் பாருங்களேன், ஒரு இரவுன்னு வந்திருக்கு. ஸோ ஸ்டார்டிங்லேயே தப்பு. மூன்றாவதில் பாருங்கள், ஒரு இரவுன்னு வந்திருக்கு, தப்பு. நான்காவதில் வந்து ஓர் இரவு என்பது சரி, ஆனால் ஓர் பகல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் கரெக்டு. 65வது கேள்வி, சொல்லுக்குரிய பொருளை தேர்வு செய்க. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நம்ம பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? நேமி அப்படின்னா வலம்புரி சங்குங்க. ஆக்சுவலாக இது தெரிஞ்சிருந்தால் கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். இங்கே பாருங்களேன், இது வந்து ஏ, இது வந்து 4, ஏவுக்கு 4, ஏவுக்கு 4 அப்படிங்கிறது இங்கே மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ ஏ தான் ஆன்சர். ஸோ இப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஆன்சர் போட்டு போயிட்டே இருங்க. மற்ற ஆப்ஷனை எக்ஸாமில் பார்க்காதீங்க. மற்ற ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா குழப்புற மாதிரி இருக்கும், டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏவுக்கு 4, 4ங்கிறது ஒரே ஒரு இடத்துல தானே வந்திருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருங்க, சரிங்களா? சரி, இங்கே நம்ம விடையை பார்த்துக்கலாம். நேமின்னா வலம்புரி சங்கு, சுவல் அப்படின்னா தோல், கோடு அப்படின்னா மலை, தூய் அப்படின்னா தூவி. இதான் வந்து சரி. 66வது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. சொல்லையும் அதுக்கான பொருள் என்னங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். தெளிவு அப்படின்னா இதுக்கு விடை என்னங்க? தெளிவுன்னா விடை வந்து நற்காட்சி, நல்ல காட்சி. ஸோ ஏவுக்கு 2, ஏவுக்கு இங்கே பாருங்களேன், ஏ இதுக்கு 2ங்கிறது இங்கே தான் வந்திருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 1 3 வந்திருக்கு. அப்போ ஏ தான் ஆன்சர். பார்த்த உடனே ஆன்சர் சொல்லிடலாம். ஸோ இப்படி எக்ஸாமில் வந்து டைமை சேவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தமிழ் பகுதியில் நீங்கள் எந்த அளவுக்கு டைமை சேவ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஜிகே பகுதியில் கொஞ்சம் நல்லா மார்க் எடுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் போட்டிங்கன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரி, இங்கே விடையை பாருங்கள். தெளிவு அப்படின்னா நற்காட்சி, ஓறுதல் அப்படின்னா நல்லறிவு, பிணி அப்படின்னா துன்பம், பேர்தற்குன்னா அகற்றுவதற்கு. ஸோ இங்கே விடை பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். அடுத்து 67வது கேள்வி, சொல்லை பொருளோடு பொருத்துக. சொல்லை கொடுத்துருக்காங்க, அதுக்கான பொருளை நம்ம கண்டுபிடிச்சி பொருத்தணும். சரி, இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆ என்பது பசுவுக்கு வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏவுக்கு 3, இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏவுக்கு 3 இங்கே தான் வந்திருக்கு. ஸோ சி தான் ஆன்சர். ஆனா பசு, பா அப்படின்னா பாடல், வி அப்படின்னா மலர், மீ அப்படின்னா வான். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். 68வது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணுங்க. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இதுக்கு முதல்ல மிசைனா என்ன, அந்த பொருளை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு தான் எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மிசைனா அதுக்கு அர்த்தம் மேலே என்பது அர்த்தம். மிசைனா மேலேன்னு அர்த்தம். ஆனால் கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ விடை கீழே என்பது சரி. ஒரு ஆர்வ கோளாறில் மேலேன்னு போட்டுறக்கூடாது. ஸோ என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்களா, சொல்லும் பொருளும் கேட்குறாங்களா? ஸோ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? அப்போ மிசைனா அதுக்கான எதிர்ச்சொல் கீழே என்பது சரி. 69வது கேள்வி, சேர்த்து எழுதுக. அதாவது சொல்ல சேர்த்து எழுதணும். எதிர்கூட்டல் ஒலிக்க, இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. விடை எதிரொலிக்க என்பது சரி. எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. ஸோ ஆன்சர் சி தான் ஆன்சர். 70வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அதாவது ஒருமை வந்தால் ஒருமையில் தான் முடியணும், பன்மை வந்தால் பன்மையில் தான் முடியணும். ஸோ இங்கே எது ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாருங்கள், காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார், ஆற்றினார்னு வந்திருக்கு. ஸோ இது கரெக்டு. ஆப்ஷன் பி பாருங்கள், காமராசர் கல்வி பணிகளை ஆற்றியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தப்பு. ஆப்ஷன் சி பாருங்கள், காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தப்பு, சொல்லக்கூடாது. காமராசர் கல்வி பணிகளை ஆற்றின இப்படி சொல்லக்கூடாது. அப்போ ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். 71வது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்கவும். எவ்வளவு பெரிய வினாத்தாள், எவ்வளவு பெரிய வினாத்தாள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உணர்ச்சி தொடருங்க. ஆச்சரியத்தில் சொல்கிறது, எவ்வளோ பெரிய வினாத்தாள் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ ஆக்சுவலாக இங்கே என்ன வந்திருக்கு? உணர்ச்சி தொடர் தான் வந்திருக்கு, ஆச்சரிய தொடர் வந்திருக்கு. 72வது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்கவும். பூக்களை பறிக்காதீர், பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகையான தொடர்? பூக்களை பறிக்காதீங்க, இது எவ்வகையான தொடர்? விடை கட்டளை தொடர். கட்டளை போடுற மாதிரி அமைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இங்கே வந்திருக்கிறது கட்டளை தொடர். 73வது கேள்வி, கூட்டப்பெயர்களை குறிப்பிடுக. கூட்டமாக சொல்லணும். ஒரு சிங்கிளாக புல் இருந்தால் நம்ம புல்லுன்னு சொல்லுவோம். புல் கத்தையாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? கிராமத்தில் வந்து புல் கத்தைன்னு சொல்லுவோம். ஆனால் அசலாக நம்ம என்ன சொல்லணும்? புல் நிறையா இருந்தால் புல் கட்டுன்னு சொல்லணும். புல் கூட்டம்னு சொல்லிடக்கூடாது, புல் குவியல்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? புல் கூட்டமாக இருந்தால் அதுக்கு புல் கட்டுன்னு பேர். 74வது கேள்வி, கூட்டப்பெயரை தெரிவு செய்க. மாடு, மாடு, மாடு சிங்கிளாக இருந்தால் அதை நம்ம மாடுன்னு சொல்லுவோம். மாடு கூட்டமாக இருந்தால் அதை மாடுகள்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? அப்போ என்ன சொல்லணும்? விடை மாட்டு மந்தை என்பது சரி. மாடு தனியாக இருந்தால் மாடு, மாடு கூட்டமாக இருந்தால் மாட்டு மந்தை. 75வது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்கள். அதாவது இங்கேயும் வந்து அதே மாதிரி கண்டுபிடிக்கணும். தென்னை என்பதன் கூட்டுப்பெயர் என்ன? தென்னை, ஒரு தென்னை மரம் தனியாக இருந்தால் நம்ம தென்னை மரம் சொல்லுவோம். தென்னை மரம் கூட்டமாக இருந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தென்னந்தோட்டம்னு சொல்லக்கூடாது, தப்பு. தென்னந்தோப்பு என்பது சரி, தோப்பு என்பது சரி. 76வது கேள்வி, ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள்.
ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆர்வ கோளாறில் ஞாயிறுனா சூரியன், டக்குன்னு வந்து இப்படி பீன்னு சேட் பண்ணிடக்கூடாது. இவங்க என்ன கேட்குறாங்க? ஞாயிறு என்ற சொல்லை குறிக்காத பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பகலவன் என்பது சூரியனை குறிக்கும், சூரியன் என்பது சூரியன் ஞாயிறை குறிக்கும், கதிரவன் என்பதும் சூரியனை தான் குறிக்கும், சந்திரன் என்பது நிலவை குறிக்கும். அப்போ இவங்க கேட்குறது சந்திரனை தான் கேட்குறாங்க. அப்போ விடை சி தான் ஆன்சர். 77வது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை கண்டறிக. என்ன மருவு பெயர்னு கண்டுபிடிக்கணும். திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவை தேர்ந்தெடுக்கவும். திருச்சிராப்பள்ளி, இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி என்று சொல்லுவோம். திருச்சிராப்பள்ளிங்கிறத திருச்சின்னு தான் சொல்லுவோம். ஸோ இதுதான் மருவு சொல். 78வது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. Calling bell. Calling bell, இதுக்கான சரியான தமிழ் சொல் அழைப்பு மணி என்பது சரி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. 79வது கேள்வி, சரியான கலைச்சொல்லை தேர்க. மெட்டஃபர், இதுக்கான சரியான கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா உருவக அணிங்க. உருவக அணி. 80வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள். இதை வந்து கீழே இருக்கிற 4 தொடரோட மேட்ச் பண்ணி எது சரியான தொடர்னு நம்ம சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். காமராசர் பிறந்த நாள், பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்கு கொண்டாடப்படுதுங்க? ஜூலை 15. இதை எக்ஸாமில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. கல்வி வளர்ச்சி நாள். 81வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தேர்க. சரியான இணைப்புச் சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இது பார்த்தீங்கன்னா 2 தொடருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர், இந்தாண்ட ஒரு தொடர். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இந்த 2 தொடரையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்புச் சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். எது சரியான இணைப்புச் சொல்லாக வரும்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆனால் என்பது சரி. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இதான் வந்து சரி. அடுத்து 82வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடுக்கவும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இந்த 2 தொடரையும் இணைக்கும் இணைப்புச் சொல்ல கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆகையால் என்பது சரி. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும், இதுதான் சரி. எனவேன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? இது தப்பு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, எனவே காக்கையின் கூட்டில் முட்டையிடும், இப்படி போட்டக்கூடாது, தப்பு. ஆகையால் என்பது தான் வரும். 83வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தருக. தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், காற்று மாசு அடைந்தது. பட்டாசு அதிகம் வெடித்தனர், காற்று மாசு அடைந்தது. தீபாவளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், இது ஒரு தொடர். காற்று மாசு அடைந்தது, இது ஒரு தொடர். இந்த இரண்டையும் இணைக்கும் இணைப்புச் சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அதனால் என்பது சரி. தீபாவளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. ஸோ இதான் வந்து சரியான இணைப்புச் சொல். 84வது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டுபிடிக்கணும். என்டர்பிரனர், என்டர்பிரனர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்கவும். என்டர்பிரனர் இதுக்கான சரியான தமிழ் கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை தொழில் முனைவோர். என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர். 85வது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெழுதுதல். ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கான சரியான கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி விடை கடமைங்க. ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. 86வது கேள்வி, அலுவல் சார்ந்த சரியான கலைச்சொல்லை கண்டறிக. எஸ்கலேட்டர், எஸ்கலேட்டர்னா என்ன? இதுக்கான சரியான கலைச்சொல் கேட்குறாங்க. விடை மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. 87வது கேள்வி, காலம் அறிந்து பொருத்துக. காலம் அறிந்து பொருத்துக. கீழே வந்து சொற்களையும் அது என்ன காலம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்டைரக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. சொற்களை வந்து கரெக்டான காலத்தோடு நம்ம பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நான் சென்றேன் என்பது சரி. ஏவுக்கு 4, ஏவுக்கு 4ன்னா இங்கே தான் இருக்குது பாருங்களேன். இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ விடை வந்து சீதா ஆன்சர். நான் சென்றேன் இது கரெக்டு. பொன்னன் முன்னேறினான் இது கரெக்டு. அவள் கேப்பாள் இது சரி. அவர் வருகிறார் இது சரி. ஸோ ஆன்சர் சீதா ஆன்சர். 88வது கேள்வி, தவறான வினாவை தேர்ந்தெடுக்கவும். தவறான வினாவை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அதாவது கீழே வந்து ஒரு விடையை கொடுத்துருக்காங்க, அதுக்கான வினாக்களை கொடுத்துருக்காங்க. இந்த வினாக்களில் எது தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். பூங்கொடி என்ன பண்ணியிருக்காங்க? அவங்க ஃப்ரெண்டு கூட திங்கட்கிழமை காலையில் பஸ்ஸில் ஏறி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஓகே, இதுக்கான வினாக்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? இது வந்து கேள்வியாக வருமானு கேட்டால் கேள்வியாக வரும். பள்ளிக்கு எப்படி போனாங்க? பள்ளிக்கு பேருந்தில் ஏறி போனாங்க. ஸோ இது வந்து சரியான வினாவாக வரும், கரெக்டு. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் எங்கு சென்றாள்? எங்கே போனாங்க? பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. ஸோ இதுவும் வினாவாக வரும், கரெக்டு.
பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்? பள்ளிக்கு ஏன் சென்றாள்? இப்படி கேள்வி வருமா? வராது. அப்போ இதுதான் தப்பு. சரி, நாலாவது ஆப்ஷன் பாருங்கள். திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார்? யார் போனாங்க? பூங்கொடியும் அவங்க தோழியும் போனாங்க. அப்போ இதுவும் வினாவாக வரும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் தவறான வினா. 89வது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். பின்வரும் சொற்களில் புல் என்னும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல் தரும் சொல்லை கண்டறிக. அதாவது புல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கணும். கீழே இருக்கிற 4 வார்த்தையையும் இணைக்கணும். இணைச்சி எது சரியான தொடராக வரும்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், புல் கூட்டல் வெளி புல்வெளி, இது கரெக்டு, இது வரும். புல் கூட்டல் கால் புல்கால் வராது. புல் கூட்டல் கண் புல்கண் வராது. புல் கூட்டல் கால் புல்கால் வராது. ஸோ ஏ தான் ஆன்சர். 90வது கேள்வி, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்காக இருக்கிறத எழுத்து வழக்காக மாற்றணும். இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். இதை எப்படி மாற்றுவீங்க? விடை இப்போது உயரமாக வளர்ந்து விட்டான். இப்போது உயரமாக வளர்ந்து விட்டான். இது ஆன்சர். 91வது கேள்வி, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். இது பேச்சு வழக்கு, இதை எழுத்து வழக்காக மாற்றணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா என்ன வருங்க? வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். இதுதான் சரியான எழுத்து வழக்காக வரும். 92வது கேள்வி, மாலை என்பதன் இரு பொருள் தருக. மாலை என்பதற்கான இரண்டு பொருளை கண்டுபிடிக்கணும். மாலை, விடை பி தான் ஆன்சர். மாலை என்பது பூ மாலையையும் குறிக்கும், மாலை என்பது அந்தி பொழுதையும் குறிக்கும். அதாவது மாலை நேரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் குறிக்கும். அப்போ ஆன்சர் பி தான் ஆன்சர். 93வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, நம்ம வினாவை கண்டுபிடிக்கணும். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு கால தொன்மையுடையது. இது வந்து விடைங்க. இந்த விடைக்கு ஏற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் ஏ, வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் எவ்வளவு நேரமுடையது? இது கேள்வியாகவே இல்லை, தப்பு. ஆப்ஷன் பி, இந்தியர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்குவது எத்தனை ஆண்டு? இதுவும் தப்பு. ஆப்ஷன் சி, தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டு கால தொன்மையுடையது? இது வந்து சரியான வினாவாக இருக்கும். சரி, இருந்தாலும் ஆப்ஷன் டி பார்ப்போம். ஆப்ஷன் டி, தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் பொங்கல் எத்தனை ஆண்டு கால தொன்மையுடையது? ஸோ இது தப்பு, பொங்கலை பற்றியே இவங்க சொல்லலை. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 94வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். அவங்க விடை கொடுத்துருக்காங்க, நம்ம வினாவை கண்டுபிடிக்கணும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். இது வந்து விடைங்க. விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும்.
ஆப்ஷன் ஏ பாருங்கள், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்பது என்ன? இப்படி கேள்வி வராது. ஆப்ஷன் பி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? இதான் ஆன்சராக வரும். ஆப்ஷன் சி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாரை குறிக்கும்? இப்படி வராது. ஆப்ஷன் டி, புகழப்படும் வேர்ட்ஸ்வர்த் யார்? இப்படி வராது. ஸோ ஆன்சர் பி தான் ஆன்சர். 95வது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருந்திய இணையை தேர்க. பரினா என்ன, பாரினா என்ன? இதை கரெக்டாக நம்ம சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பரினா என்னதுங்க? பரினா குதிரை, பாரினா வள்ளல்களில் ஒருத்தர். ஸோ அப்போ விடை பி தான் ஆன்சர். அடுத்து 96வது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் பொருந்திய தொடரை தேர்க. மடுனா என்ன, மாடுனா என்ன? இதுக்கான பொருளை கண்டுபிடிச்சா போதுங்க. மடு மாடு. விடை மடுனா நீர்நிலையை குறிக்கும். தண்ணி பாய்ச்சற மடுன்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மடுன்னு ஒன்று பேசுவாங்க. மடு என்பது நீர்நிலை, மாடு என்பது செல்வத்தை குறிக்கும். So answer C. 97வது கேள்வி, கூற்று காரணம் 1 காரணம் 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? நாகை மாவட்டத்தில் செம்பியம் கண்டியூர் அப்படிங்கிற ஊரில் கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம், உலகின் பழமையான கலைகளில் ஒன்று மட்பாண்டக்கலை. காரணம் 2, தமிழருக்கும் மட்பாண்டக்கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி, காரணம் 1 2 இதுவும் சரி. ஸோ எல்லாமே சரிதான். 98வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை மாற்றணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வரியை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எது சரின்னு கண்டுபிடிச்சா போதும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கு எல்லாம் இனிது. ஸோ இதுதான் ஆன்சர். 99வது கேள்வி, கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இதுக்கான சரியான கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை கல்வெட்டு. இன்ஸ்கிரிப்ஷன்னா கல்வெட்டு. 100வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, 100வது கேள்வியை பாருங்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசையில் அமைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பா பி பூ அந்த வரிசையில் தான் வந்திருக்கு. ஸோ பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வந்து பா வரும், குறில் பா இங்கே இல்லை. அடுத்தது நெடில் பா. நெடில் பா பார்த்தா இங்கே தான் வருதுங்க. ஸோ பார்த்தவொடனே சொல்லிடலாம், இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஃபஸ்ட்டு நெடில் பாரதம் வரணும். அடுத்து பாவுக்கு அடுத்து பி, அடுத்தது பூ, அடுத்தது பூ, அடுத்தது பே, அடுத்தது பே. இதுதான் சரியான வரிசை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வச்சுருக்கேன். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பயிற்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.